Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா instagram, facebook, whatsapp போன்ற செயலிகளில் இந்த வசதியை ஜனவரி முதல் நீக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டா நிறுவனம் தற்போது அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா instagram, facebook மற்றும் whatsapp யூசர்களுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் உலகத்தில் சோசியல் மீடியா அப்படிங்கிறது ஒரு எவ்வளோ பங்காற்றுது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக Facebook, whatsapp, Twitter, so அது போக பார்த்தீங்கன்னா instagram. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது instagram, facebook மற்றும் whatsappல அழகை அதிகரித்து காட்டும் பியூட்டி ஃபில்டர் வசதியை 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் நீக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டா நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்கு மாறான தோற்றத்தை பார்க்கும் பொழுது இளம் பெண்களுக்கு உடல் அமைப்பு குறித்த மன அழுத்தம் அதிகரிப்பதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெட்டா நிறுவனம் இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த social media Instagram, Facebook, whatsappல நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் பியூட்டி ஃபில்டர் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதாவது ஒரு ஃபோட்டோ நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை பார்த்தீங்க அப்படின்னா ரெசல்யூஷன்லாம் அதிகம் பண்ணி பியூட்டி ஃபில்டர் வச்சு நம்மளோட ஃபோட்டோவை பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமாக வந்து நம்ம அதில் வடிவமைச்சுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உண்மைக்கு மாறான தோற்றத்தை பார்க்கும்போது இளம் பெண்களுக்கு உடல் அமைப்பு குறித்த மன அழுத்தம் அதிகரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இப்போ மெட்டா நிறுவனம் இதுக்காக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ வருகின்ற ஜனவரியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து instagram, facebook மற்றும் whatsappல பியூட்டி ஃபில்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நம்ம வந்து எனேபிள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ அனைவருக்கும் ஒரு அப்டேட்டான நியூஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.